Super singer Tamil ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கோ ஓர் மூலையில் நடக்கும் அநியாயத்தை கண்டு உன் மனம் கொதித்தால் நாம் இருவரும் நண்பர்களே. கடந்த 20ஆம் தேதி நடைபெற்ற சூப்பர் சிங்கர் இறுதிச் சுற்று போட்டியிலே 6 இளம் குழந்தைகள் பாடி அசத்தியுள்ளார்கள். இந்த 6 பேருமே மிகச் சிறந்த தரமிக்க பாடகர்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த வகையிலே முதலாவதாக இந்த Super Singer Junior 4 வெற்றியாளர் செல்லக்குட்டி ஸ்பூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நிச்சயமாக இந்த குழந்தையும் சிறந்த பாடகியாக எதிர்காலத்திலே இன்னும் இன்னும் விளங்கக்கூடிய ஒரு திறமை மிக்க ஒரு குழந்தை, அதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் இங்கே நான் முன்வைக்க வந்த முக்கியமான விஷயம், கடந்த காலங்களில் நடைபெற்ற சூப்பர் சிங்கர் இறுதிப் போட்டிகள், அதாவது வைல்ட் கார்டு எனும் சுற்றிலிருந்து இறுதிச் சுற்று போட்டி வரைக்கும் மக்களின் வாக்குகள் அடிப்படையிலேயே போட்டியாளர் தெரிவு செய்யப்பட்டார். அந்த வகையில்தான் சென்ற முறை நடைபெற்ற ஏர்டெல் Super Singer Junior 3யில் ஆஜித் மக்களின் வாக்குகள் அடிப்படையிலே சிறப்பாக பாடியிருந்தார். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனாலும் கலிபோர்னியாவை சேர்ந்த பிரகதி சிறப்பாக பாடியும், அதாவது ஆஜித்தை விட சிறப்பாக பாடியும் அவர் வெற்றியீட்டவில்லை. காரணம் சூப்பர் சிங்கர் விதிமுறை, இறுதிப் போட்டி எப்போதும் மக்களின் தீர்ப்பாகவே அமையும். இதுதான் வழமையாக நடைபெறும் ஒரு வழக்கமான விஷயம். அந்த வகையில் தான் இந்த தடவையும் நடைபெறும் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். எனவேதான் வயல்காட் சுற்றிலே ஜசிகா அளவுக்கு அதிகமான அன்னளவாக 14 லட்சம் மக்கள் வாக்குகளை பெற்று அவர் இறுதிச் சுற்று போட்டிக்கு தெரிவானார். மேலும் அவருடன் சேர்ந்து இன்னும் 2 பேர் மேலதிகமாக சேர்த்து மொத்தமாக 6 பேர் இறுதிச் சுற்றுக்காக தயார்படுத்தப்பட்டார்கள். இந்த 6 பேரும் திறமை இருந்ததால் தான் இறுதிச் சுற்றுக்கு தேர்வானார்கள். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. நான் இங்கே கூற முனையும் விஷயம், நீங்கள் எந்த அடிப்படையில் இம்முறை வெற்றியாளரை தேர்ந்தெடுத்தீர்கள்? இது ஒரு கேள்வி. இதற்கு முன்னதாக நான் ஒரு விஷயத்தை கூற விரும்புகிறேன். அதாவது இறுதிச் சுற்று போட்டி நடைபெறுவதற்கு முன்னர், அதாவது ஒரு தாயிலும் சிறந்த தாயாக நாங்கள் மதிக்கும் நடுவரில் ஒருவரான திருமதி சித்ராம்மா கூறின ஒரு வார்த்தை, கண்ணை மூடிக்கொண்டு யார் நன்றாக பாடுகின்றார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று. அதாவது 6 பேரும் நன்றாக பாடுவார்கள் என்று தெரிந்துதான் நீங்கள் இறுதிச் சுற்று போட்டிக்கு தெரிவு செய்தீர்கள். அப்படி இருக்கும்போது என்ன காரணத்திற்காக நீங்கள் இந்த வார்த்தையை பிரயோகித்தீர்கள் என்பது அந்த கணத்திலே நாங்கள் புரிந்து கொண்டோம். முதலாவது விஷயம், வழமையாக 4 பேர் தெரிவு செய்யப்படும் இறுதிச் சுற்று போட்டி 5ஆக மாற்றம் பெற்றது. ஆனால் இம்முறை வேறு வழியில்லை, மக்கள் ஜெசிகாவை தீர்மானித்து விட்டார்கள். அதனால் வேறு வழி இல்லாமல் இன்னும் இருவரை சேர்த்து 6 பேராக நீங்கள் போட்டிக்கு தெரிவு செய்தீர்கள். அதில் எந்த விதமான குறைகளும் நாங்கள் கூற முன்வரவில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவருமே நிச்சயமாக மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புவது சிறந்த பாடகர்கள், 6 பேரும் 6 முத்துக்கள். அந்த வகையில் தான் அவர்கள் இறுதித் தேர்வுக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். ஓகே, இவ்வளவு இருந்தும் இந்த இறுதிச் சுற்று போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு தாமதமாய் இருப்பதை சொல்லிக் கொண்டிருந்தது. இன்னும் முடிவுகள், அதாவது வாக்களிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, வாக்களிப்பு எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நேரத்தில் முடிவு அறிவிக்கப்படும் அறிவிக்கப்படும் என்று கூறிக்கொண்டுதான் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் இறுதியாக திடீரென எந்த விதமான வாக்குகள் எண்ணிக்கையும் அறிவிக்கப்படாமல் போட்டியாளரை நீங்கள் அறிவித்தது எந்த வகையில் நியாயம்? இது மனச்சாட்சி உள்ள ஒவ்வொரு தமிழனும் இல்லை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதாவது சென்ற வருடங்களில் நாங்கள் ஈழத்தமிழ் பெண் என்று கூறி நாங்கள் மற்றவர்களுக்கு வாக்களிக்கவில்லை, சிறந்த போட்டியாளர்களுக்கு வாக்களித்தது. அதே அடிப்படையில் தான் இம்முறையும் நாங்கள் வாக்களித்தது. நீங்கள் தெரிவு செய்த ஜெசிகா, நாங்கள் தெரிவு செய்யவில்லை. நீங்களாக வந்து அவரை வயல்காட்டுக்கு தெரிவு செய்ததால் தான் நாங்கள் வயல்காட்டில் வாக்களித்து அவரை இறுதிப் போட்டிக்கு தெரிவு செய்தோம். அப்படி இருக்கும்போது அதாவது நடுவராக செயற்படும் திருவாளர் மனோ அவர்கள், அவரை பற்றி உலக தமிழினமே அறிந்த ஒரு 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 மனிதர். அவர் எப்போதுமே பணத்துக்காக எதையும் செய்யக்கூடியவர். கடந்த காலங்களில் நீங்கள் பார்க்கும்போது, அதாவது தமிழ் இனத்திற்கு எதிரான சார்பாக நடாத்திய ஒரு இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக எல்லாம் தயார் தெரிந்தும், அதாவது யார் இதை செய்கிறார்கள், ஏற்பாட்டாளர்கள் யார் என்று தெரிந்தும் இதற்கு உடன்பட்டு பணத்துக்காக அங்கே இலங்கையில் போய் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு தயாராகி கொண்டிருந்த வேளையில் தமிழ் பற்றாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள் இதில் எதிர்ப்பு தெரிவித்த போது தனக்கு இதில் எதுவும் தெரியாது என்பதை போல் தான் ஒரு மாயையை உருவாக்கி கொண்டு தான் அதிலிருந்து நைஸாக நழுவியவர் மனோ. அதனால் வந்து மனோவிடம் நாங்கள் வந்து எந்த விதமான ஒரு நடுநிலைமையை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. பட் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், அடுத்த நடுவராக செயற்படுபவர் திருமதி சுபா, அதாவது மால்குடி சுபா. அந்த அம்மா வந்து தனிச்சாக எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாது. மனோ சொன்னாலும் ஆமா போடுவார், அல்லது சித்ராமா சொன்னாலும் ஆமா போடுவார். அவரிடம் நாங்கள் எந்த விதமான குறையும் கூறுவதற்கு மனம் வரவில்லை. ஏனென்று சொன்னால் அவருடைய நிலைமை அப்படி. ஆனால் சித்ரா அம்மா, அதாவது அநீதி நடந்ததற்காக மதுரையே எரித்தவள் கண்ணகி. இவ்வாறான தாய்க்குலங்கள் அநீதிக்கு எதிராக செயற்பட்ட வரலாற்றை கொண்ட பூமி அது. அந்த நிலத்திலே சித்ராமா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்களுக்கு சார்பாக நடக்க வேண்டிய எந்த விதமான அவசியமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு மனச்சாட்சி இருக்கும். நீங்களும் ஒரு குழந்தையை பெற்றவர். அந்த ஜசிகா, திரும்பவும் சொல்கிறேன், ஜசிகாவுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டாம். நீதியாக நீங்கள் செயற்பட்டிருக்க வேண்டும். காரணம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் கொடுத்த ஒரு ஒரு சிறிய இனிப்பு பண்டத்தை கூட தனது வீட்டில் உள்ள அலுமாரியில் பாதுகாப்பாக வைத்திருக்க அந்த அளவுக்கு உங்களை நேசிக்கும் ஒரு குழந்தையை நீங்கள் அநீதியாக பார்ப்பதற்கு எப்படி உங்களுக்கு இப்படி மனம் வந்தது? உண்மையை சொல்ல போனால் சரஸ்வதி என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் பார்த்ததில்லை. நீங்கள் கலையில் ஒரு வகையில் நீங்கள் சரஸ்வதியாக உங்களை பார்க்கும் அளவிற்கு நீங்கள் உங்கள் திறமை, உங்கள் புகழ் பரவிக்கொண்டிருக்கும் இந்த வேளையிலே நீங்களும் ஒரு அற்ப இழிவான ஒரு ஈனப்பிறவி என்பதை சித்ரா அம்மா உடந்தையாக காட்டிவிட்டார். அதாவது சித்ரா அம்மாவும் அவரிடம் நாங்கள் எதிர்பார்த்த நீதி நேர்மையை யார் அவர் என்பதை சுவருவம் மூலம் தானும் ஒரு ஈனப்பிறவி என்பதை நிரூபித்து விட்டார். எனவே இப்பவும் நான் சொல்ல விரும்புவது வந்து, ஸ்பூர்த்தி எந்த வகையிலும் சளைத்தவள் அல்ல. ஆனால் நீங்கள் செய்தது, நீங்கள் எடுத்த முடிவு சரியானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாங்கள் கைகூப்பி வணங்க தயாராக இருக்கின்றோம். நீங்கள் எடுத்த இந்த முடிவு, நீங்கள் உதாசீனம் செய்தது வந்து ஜசிகாவை மட்டுமல்ல, சூப்பர் சிங்கர் ரசிகர்களை மட்டுமல்ல, எங்கள் ஈழத்தமிழர் ஒவ்வொருவரினதும் உணர்வுகளை நீங்கள் அவமதித்துள்ளீர்கள். ஈழத்தமிழ் யார் யாரெல்லாம் இந்த குழந்தைக்காக, இந்த குழந்தையின் திறமைக்காக வாக்களித்தார்களோ அந்த ஈழத்தமிழர் அனைவருக்கும் மட்டுமல்லாது தமிழகத்தில் வாக்களித்த அனைத்து தமிழ் உணர்வாளர் மற்றும் இசை ரசிகர்களுக்கு நீங்கள் மன உளைச்சலை மாத்திரமே கொடுத்துள்ளீர்கள். திரும்பவும் விஜய் டிவியில் எந்தவித குறை கூறுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் விஜய் டிவி முடிவெடுத்தாலும் இவரைத்தான் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் நீங்கள் சுயாதீனமாக செயற்பட வேண்டிய நடுவர்கள். மனோவை இந்த விடயத்தில் நாங்கள் கேட்கிறதுக்கு தகுதியே இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த தகுதி அவருக்கு இல்லை. ஆனால் உங்களை நம்பியிருந்த நீங்கள் ஒரு தாய், நீங்கள் ஒரு நடுநிலைமையான ஒரு பெண், இதை வைத்துத்தான் உங்களிடம் இந்த கேள்வியை கேட்க முன் வந்தது. திரும்பவும் சொல்றேன், நீங்கள் உங்கள் இனப்பிறவியை வெளி உலகத்துக்கு காட்டியதற்கு ஈழத்தமிழர் சார்பாகவும் தமிழகத்தில் உள்ள அனைத்து சூப்பர் சிங்கர் தமிழ் ரசிகர்கள் சார்பாகவும் நான் வெளிப்படுத்துகிறேன். எந்த விதமான பகிரங்கமான விவாதத்துக்கு நான் வர தயாராக இருக்கிறேன். நான் பெரிய பேச்சாளன் அல்ல, இது என்னுடைய உணர்வு, நான் இப்படித்தான் கதைப்பேன். ஆனால் நீங்கள் செய்தது எந்த வகையில் நியாயம் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். அடுத்தது, முதலாவது வெற்றியாளர் எத்தனை வாக்குகளை பெற்றார் என்பது அறிவிக்கப்பட வேண்டும். இரண்டாவது வெற்றியாளர் எத்தனை வாக்குகள் பெற்றார் என்பது அறிவிக்கப்பட வேண்டும். அதுபோல் கடைசி 6 பேர் வரைக்கும் யார் யார் என்ன வாக்குகள் பெற்றார்கள் என்பது அறிவிக்கப்பட வேண்டும். இதுதான் நீதி. இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஜெசிகா ஈழத்தமிழர்களின் அனுதாபத்தை தேடித்தான் அந்த பாடலை பாடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை தேடினார் என்பது பல விசமிகள் கூறிக்கொண்டிருப்பது அவர்கள் தங்களுடைய இயலாமையை சொல்வதை போன்றிருக்கிறது. அதாவது வந்து ஜசிகா பாடல் பாடி எங்களை மகிழ்வித்ததா அல்லது வந்து ஜசிகா அனுதாபத்தை தேடி வாக்குகளை பெற்றதா என்பது வந்து ஒரு நியாயமான நடுநிலைமையான ஒரு இசை ரசிகனுக்கோ அல்லது இசை கலைஞனுக்கோ தெரியும். இந்த வேளையிலே மீண்டும் கூறிக்கொள்ள விரும்புவது, அதாவது சூப்பர் சிங்கர் நடுவர்கள் நியாயமான முடிவை எடுத்தார்களா இல்லையா என்பதை அவர்களே வெளி உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் உங்கள் ஈனப்பிறவி என்பதை நிரூபித்ததை போன்று ஈழத்தமிழர்கள் யார் என்பதை வருங்காலங்களில் நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். காரணம், அவர்கள் மடையர்கள் அல்ல. ஈழத்தமிழர் ஒருபோதும் மடையர்கள் அல்ல. நீங்கள் எவ்வாறு இனி சினிமா ஸ்டூடியோவை தவிர்த்து எங்காவது வெளி உலகத்திற்கு ஈழத்தமிழர்களால் மட்டும்தான் நீங்கள் 100க்கு 100% வெளிநாடுகளுக்கு உங்கள் இசை பயணத்தை மேற்கொண்டீர்கள். இனிமேலும் ஈழத்தமிழர்கள் அவ்வாறு செய்வார்களா இல்லையா என்பதை அவர்களே உங்களுக்கு பதில் கூறுவார்கள்.
நீங்கள் ஈழத்தமிழர்களுக்கு கொடுத்த மன உளைச்சலுக்கும் வேதனைகளுக்கும் உங்களுக்கு கிடைக்கப் போகும் பரிசை நீங்கள் நிச்சயமாக எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அதே வேளையில் நிறைய ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர்களில் பார்த்த நிகழ்ச்சி, அதாவது செய்திகளில் ஒரு சந்தர்ப்பத்திலே ஜசிகா கூறியிருக்கின்றார், நான் இரண்டாம் இடம் பெற்றது வந்து மிகவும் சந்தோஷம் என்று சொல்லி. அந்த குழந்தைக்கு நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க வேண்டிய விஷயம், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் ஈழத்தமிழர்களுக்கு நீங்கள் தந்த மன உளைச்சல் இது ஒரு வரலாற்று துரோகம், இது எப்பவும் மாறவே மாறாது. அந்த வகையிலே இன்னும் ஒன்றை கூற விரும்புகின்றேன் இந்த வீடியோவூடாக. ஜெசிகாவுக்கு கிடைத்த அந்த 1 கிலோ தங்கமும் பணப்பரிசும் அது இந்தியாவில் உள்ள அனாதை இல்லத்துக்கு முற்றுமுழுதாக கொடுத்தாலே நாங்கள் அனைவரும் சந்தோஷப்பட தயாராக இருக்கின்றோம். காரணம் வந்து இவ்வாறு கிடைத்த ஒரு தங்கமோ பணப்பொருளோ ஈழத்தமிழர்கள் வாழ வேண்டும் என்னும் அவசியம் எமக்கு இல்லை. இருந்தும் இது ஜசிகாவினதும் அவரது பெற்றோர்களின் தனிப்பட்ட உரிமை, அதில் தலையிட விரும்பவில்லை. இருந்தும் இது என்னுடைய பொதுவான கருத்து. மீண்டும் இறுதியாக சொல்லும் விஷயம், நாங்கள் வாக்களித்தது பரிதாபத்தின் அடிப்படையில் அல்ல, நாங்கள் வாக்களித்தது திறமையின் அடிப்படையில். நீங்கள் நியாயமாக செயற்படும் பட்சத்தில் நாங்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். ஆனால் எல்லாம் கடந்து விட்டது. இதற்குரிய பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். இதுவரை காலமும் ஒரு சரஸ்வதி என்ற உருவத்தை போன்று இருந்த, அதாவது எங்களுடைய மரியாதை இருந்த சித்ராமா இன்று தனது ஈனப்பிறவியை இந்த வெளி உலகத்திற்கு காட்டியதால் அவர் யார் என்பதை உலகம் அறிந்திருக்கின்றது. ஸோ மக்கள் தீர்மானிப்பார்கள், மனோ யார், சித்ரா அம்மா யார், சுபா அம்மா யார், விஜய் டிவி, இதில் யார் எந்த முடிவெடுத்திருந்தாலும் இந்த முடிவு வெளியிடுவதற்கு 100 விதமான பொறுப்பும் கடமையும் உள்ளது உங்கள் மூவருக்கு மட்டுமே. அந்த கடமை நீங்கள் வாக்களிப்பின் எண்ணிக்கையின் அடிப்படையில் தான், அதான் விதிமுறை, அதன்படிதான் நீங்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை. இதற்குரிய பலனை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். ஈழத்தமிழர் அனைவருக்கும், உலகில் பரந்து வாழும் அனைத்து ஈழத்தமிழர்களுக்கும் நான் கேட்கும் ஒரே ஒரு விடயம், இனிமேலும் இந்த நய வஞ்சகர்களை அழைத்து அவர்களை கொண்டாடி நீங்களும் களியாட்டங்களில் கலந்து கொள்ளப் போகின்றீர்களா? எத்தனையோ நல்ல பாடகர்மார் இருக்கின்றார்கள். இந்த வகையில் இறுதியாக ஒரே ஒருவரை நான் இந்த இடத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். Super Singer Junior, மன்னிக்கவும், Super Singer Senior நிகழ்ச்சியில் நடுவராக செயற்படும் ஸ்ரீனிவாஸ் அவர்களை இந்த இடத்திலே தலைவணங்குகின்றேன். காரணம், அவர் ஒருவர் மட்டுமே ஜசிகா பாடி முடித்ததும், கடந்த சுற்றுகளிலே ஒரு சுற்றில் ஜசிகா பாடி முடித்ததும் அவர் பாராட்டு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் ஊக்கம் கொடுத்தவர். எவ்வாறெனில் ஈழத்தமிழர்கள், அதாவது ஈழத்தைச் சேர்ந்த பாடகர்கள், கலைஞர்கள் எமது தமிழ் சினிமாவிற்கு வர வேண்டும், நிச்சயமாக நீங்கள் வருவீர்கள், அதில் பாராட்டுகின்றோம், எதிர்பார்க்கின்றோம் என்ற ஒரு ஆறுதல் வார்த்தையை கொடுத்தவர். ஸோ இந்த வகையிலே அவரை இந்த தருணத்திலே நான் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். மீண்டும் எங்கோ ஒரு மூலையில் நடக்கும் அநியாயத்தை கண்டு உன் மனம் கொதித்தால் நாம் இருவரும் நண்பர்களே. நன்றி.